Praise Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த காலை பொழுதிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் நம் வாழ்க்கையில் செய்த எல்லா நலன்களையும் நினைத்து இந்த பாடலை பாடி கர்த்தரை நன்றியோடு துதிப்போம். நன்றியோடு நான் துதி பாடுவேன் எந்தன் இயேசுராஜனை. எனக்காய் நீர் செய்திட்ட நன்மைக்காய் என்றும் நன்றி கூறுவேன் நான். எண்ணில் அடங்கா நன்மைகள் யாவையும் எனக்களித்திடும் நாதனே. எண்ணில் அடங்கா நன்மைகள் யாவையும் எனக்களித்திடும் நாதனே. நினைக்காத நன்மைகள் அளிப்பவரே, உமக்கென்றுமே ஸ்துதி. நினைக்காத நன்மைகள் அளிப்பவரே, உமக்கென்றுமே துதியே. நன்றியோடு நான் துதி பாடுவேன் எந்தன் இயேசுராஜனை. எனக்காய் நீர் செய்திட்ட நன்மைக்காய் என்றும் நன்றி கூறுவேன் நான். சத்திய தேவத்தின் ஏகமைந்தனே, விசுவாசிப்பேன் உம்மையே. சத்திய தேவத்தின் ஏகமைந்தனே, விசுவாசிப்பேன் உம்மையே. வரும் காலம் முழுவதும் உம் கிருபை வரங்கள் பொழிந்திடுதே. வரும் காலம் முழுவதும் உம் கிருபை வரங்கள் பொழிந்திடுதே.
நன்றியோடு நான் துதி பாடுவேன் எந்தன் இயேசுராஜனை. எனக்காய் நீர் செய்திட்ட நன்மைக்காய் என்றும் நன்றி கூறுவேன் நான். ஆமென். கர்த்தர் நம் வாழ்க்கையில் செய்த நன்மைகளை நினைப்போம். நன்றி உணர்வோடு அவரை துதிப்போம். தேவைகளை மறந்து, உலக நெருக்கங்களை மறந்து கர்த்தரை உற்று நோக்குவோம். கர்த்தர் அவருடைய வல்லமையுள்ள பராக்கிரமுள்ள கரத்தினால் நம் தேவைகளை இன்னும் அதிகமாய் சந்திப்பார். அவருடைய கிருபையினால், சத்தியத்தினால் நாம் திருப்தியாய் நலமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருந்தால் இன்றும் கிறிஸ்துவினுடைய இரத்தத்தினால் ஆசீர்வதிக்கப்பட்டு, விடுவிக்கப்பட்டு, சமாதானத்துடனும் சந்தோஷத்துடனும் நிறைவுடனும் நாம் இருக்கிறோம் என்று விசுவசித்து, கர்த்தர் நமக்காய் செய்த நன்மைகளை நினைத்து நன்றியோடு அவரை துதிப்போம். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. God bless you. Have a good day.